சார், கோயம்புத்தூர்ல தண்ணீர் கொஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இது கம்யூனிஸ்ட் கட்சியோடும் சேர்ந்து திமுகவும் சேர்ந்து சிறுவாணியிலும் சரி பில்லூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எந்த விதமான இதுவும் பண்ணலை அப்படிங்கிறத பிரச்சனையாக இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த பிரச்சனைக்கு என்ன?
கோவை மாநகரை பொறுத்தவரை குறிப்பாக இங்கே தண்ணி பிரச்சனை நார்மலாக வரவே கூடாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆறுகள், இங்கே இருக்கக்கூடிய குளங்களாக இருக்கட்டும், காலம் காலமாக எப்பொழுதும் கூட தண்ணீர் என்று சொன்னால் கோவை என்கின்ற ஒரு நிலைமை தான் இருந்துச்சு. ஆனால் சமீப ஆண்டுகளாக நிர்வாக திறமையின்மை அதனுடைய சாட்சியாக கோயம்புத்தூர்ல குறிப்பாக மார்ச் ஏப்ரல் மாதம் வரும் பொழுதெல்லாம் தண்ணீர் பற்றாக்குறை தலைவிரித்தாடுகிறது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இப்பவே தண்ணீர் பிரச்சனை வந்து பெரிய அளவுக்கு போக ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை சிறுவாணி, பில்லூர் இரண்டு திட்டத்தின் மூலமாகத்தான் மக்களுக்கு குடிநீர் கிடைக்குது. அது குறிப்பாக சிறுவாணி. இன்னைக்கு சிறுவாணி அணை பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி இருக்கக்கூடிய அணையில பதினெட்டு அடி தான் தண்ணி இருக்கு இன்னைக்கு நிலவரப்படி. பில்லூர் வந்து நூறு அடி இருக்கக்கூடிய அணை மட்டத்துல அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து அடி தண்ணி இருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த பில்லூர் ஒன்று இரண்டு மூன்று திட்டத்துல கிட்டத்தட்ட தினமும் நாற்பது கோடி லட்சம் லிட்டர் வெளியெடுக்கிறோம் தண்ணி. ஏன்னா பில்லூரை பொறுத்த வரைக்கும் பாசனத்துக்கும் பயன்படுத்துறோம், குடிக்கிறதுக்கும் பயன்படுத்துறோம். இந்த குறிப்பையெல்லாம் பார்க்கும் பொழுது மார்ச் மாதத்திலே இந்த நிலைமை பதினெட்டு அடி தான் தண்ணி இருக்குன்னா ஏப்ரல் மாசம் நினைச்சு பாருங்க. இதற்கு வந்து கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டுகளாகவே இதை சரிவர கையாலாகாம, குடிநீர் வசதிகளை வந்து மேம்படுத்தாம, குறிப்பாக ஏரி குளங்களை பதப்படுத்தாம, அதில் தண்ணீரை தேக்கி வைக்காம, குறிப்பாக இந்த வறட்சி காலங்களுக்கு தன்னை தயார்படுத்தாம மாநில அரசினுடைய அலட்சிய போக்கு வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர்ல எல்லா மக்களுமே அவதிப்படுறாங்க. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை குடிக்கிற தண்ணி இன்னைக்கு வருது. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை. பக்கத்துல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசு அந்த சிறுவாணி தண்ணீர் வரக்கூடிய அவங்களுடைய பகுதியில் கேரளால இருந்து உற்பத்தியாகி வருது. அங்கே அணை கட்டுவதற்கான முயற்சி எடுத்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பணிகளை நடத்தி முடித்திருக்கின்றார்கள். தொடர்ந்து இதற்கு எதிராக நம்ம குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனா மாநில அரசு மௌனம் காக்குது. ஏன்னா இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க, அதை எதிர்த்து பேசுவதற்கு இவர்கள் தயாராக இல்லை. ஆனால் இன்னைக்கு நிலைமை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. உடனடியாக மாநில அரசு கண் விழித்து கொண்டு வேகமா பேசி நிலைமையை சரி செய்ய வேண்டும். இல்லைன்னா ஏப்ரல் மாசம் இன்னும் அபாயகரமாக, என்ன மே பத்தி நீங்க பேசவே வேண்டாம், ரொம்ப அபாயகரமா போயிடும். இன்னைக்கு வரலாறு காணாத குடிநீர் பிரச்சனை கோயம்புத்தூர் நகரத்துல இன்னைக்கு இருக்கு. வரலாறு காணாத பிரச்சனை. இப்ப பாசன பிரச்சனையும் கூடவே வரப்போகுது. ஏன்னா பில்லூர் டேமுடைய அணைமட்டம் குறைய குறைய ஒன்று இரண்டு மூன்று பில்லூர் திட்டம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் கூட தலைவிரித்தாக போகுது. அதனால எங்களுடைய வேண்டுகோள், மாநில அரசு உடனடியாக முழித்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுதே காலம் கடந்து விட்டது. இதை சரி செய்வதற்கான எல்லா முயற்சியும் போர்க்கால நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா தேர்தல் நேரம் என்பதற்காக மாநில அரசு மெத்தனமாக இருப்பார்கள். ஏன்னா எல்லாருமே அந்த model code of conduct, election வேலையின் அதிகாரிகளும் பெருசாக கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னைக்கு தேர்தலை விட முக்கியமான பிரச்சனை கோயம்புத்தூருடைய குடிநீர் பிரச்சனை. அதற்கு தீர்வு கொடுக்க வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கு. அவர்கள் உடனடியாக தலையிட்டு இதை சரி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
ஒவ்வொரு தடவை மத்திய அரசு நிதி ஒதுக்குது சார் தூர்வாரதற்குன்னு சொல்லி, அந்த நிதிகள் சரியான முறையாக சரியான த நிலத்தடி நீர் மட்டும்.
அதான் பிரச்சனைங்கன்னா பிரச்சனையே ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மத்திய அரசு குறிப்பாக நீர்மட்டத்தை உயர்த்துவதற்காக எல்லா வேலைகளும் செய்கிறாங்க. நமக்கு தெரியும், முதலமைச்சராக அப்ப இருந்த திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய முதல் ஆட்சியில நூறு நாள்ல ஒரு லட்சம் குளம் வெட்டினாங்க. மக்களை எல்லாம் சேர்த்து நூறு நாள்ல ஒரு லட்சம் குளங்கள் அந்தந்த கிராமத்துல வெட்டினாங்க, ஒரு மக்கள் மூமெண்டா. அப்ப குஜராத்தினுடைய நீர்மட்டம் பார்த்தீங்கன்னா இதனால் பதிமூன்று மீட்டர் தேர்ட்டீன் மீட்டர் வந்து குஜராத்தினுடைய நீர்மட்டத்தை அப்ப இரண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி காலத்துல இருந்தபோது உயர்த்தி காட்டினாங்க. எதுக்குன்னா, எந்த அளவுக்கு குளங்கள் வெட்டுறீங்களோ, எந்த அளவுக்கு மராமரத்து பணிகள் செய்கின்றீர்களோ, அந்த அளவுக்கு தண்ணீர் தேங்க தேங்க நீர் மட்டம் உயர ஆரம்பிக்கும். அது வந்து குஜராத் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். இன்னைக்கு அதே முறையை இந்தியா முழுவதும் ஃபாலோ பண்ணணும்னு நம்முடைய பிரதமர் விரும்புறாங்க. குறிப்பாக அந்த மராமரத்து பணிகளுக்கு நம்முடைய மத்திய அரசு ஆயிரக்கணக்கான கோடிகள் ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த மராமரத்து பணிகள்ல பார்த்தீங்கன்னா ஏரி, கால்வாய் தூர்வாரணும். குறிப்பாக கடைக்கோடி பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு, விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் போறதுக்கு முயற்சி எடுக்கணும். குறிப்பாக இந்த மாதிரி வறட்சி காலம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மார்ச், ஏப்ரல், மே இந்த மூன்று மாத காலம் குடிப்பதற்கு நீர் வர வேண்டும் என்றால் மிச்சம் இருக்கக்கூடிய நாட்கள்ல அதை சரியா பதப்படுத்தி தூர்வாரி தண்ணீர் தேங்க தேங்க நீர் மட்டத்தை உயர்த்தணும். இன்னைக்கு எந்த முயற்சியுமே எடுக்கல. நீங்க பாத்தீங்கன்னா மாநில அரசு அதுல ஒரு பெரிய பூஜ்ஜியம் தான். எந்த விதமான முயற்சியும் நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு எடுக்காதனால ஒரு ஒரு ஆண்டும் தண்ணீர் பிரச்சனை, வறட்சி என்பது போன ஆண்டை விட பத்து சதவீதம் அதிகம், அடுத்த ஆண்டு இப்ப விட பத்து சதவீதம் இருக்கும். அதற்கு வந்து ஒரு கிளாசிக் உதாரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குறிப்பாக தண்ணீர் தட்டுப்பாடு கடந்த மூன்று நாட்களாக பேசும் பொருளாக இருக்கிறது.
சரி, இப்போ இந்த ஜல்சக்தி இந்த நம்ம ஒரு திட்டம் வச்சிருக்கோம் சார். அந்த திட்டம் கூட இங்கே கோயம்புத்தூர்ல ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு சீசன் வருது சார். குளம் குளம் குளங்கள்.
ஆனா காரணம் என்னன்னா, இந்த ஜல்சக்தி திட்டத்தினுடைய மிக முக்கிய நோக்கம் என்னன்னா, குடிக்கிற நீர் வந்து குழாய் மூலமாக வீட்டிற்கு சுத்தமான குடிநீர் வரணும் அப்படிங்கிறதான் நோக்கம். ஆனா எப்படி கொடுப்பீங்க? ஸோ சோர்ஸ்ல இருந்து ஜல்சக்தி திட்டம் என்பது சோர்ஸ்ல இருந்து, அதாவது ஆரம்பத்திலிருந்து, ஆர்ஜின் பாயிண்ட்ல இருந்து தண்ணீரை கரெக்டாக கொண்டு வந்து டேங்க்ல ஸ்டோரேஜ் பண்ணி அது பைப்பு மூலமாக கொண்டு வந்து சுத்தமான தண்ணீரை கொடுக்கணும். ஸோ ஜல்சக்திங்கிறது எண்டு பாயிண்ட்ல வரக்கூடிய குடிக்கிற தண்ணி இல்லைங்கன்னா ஆரம்பத்திலிருந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் முழுவதுமாக பார்க்கக்கூடியதான் ஜல்சக்தி திட்டம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதை ஆட்சியாளர்கள் இதன் மூலமாக கமிஷன் அடிப்பதற்கு மட்டும்தான் ஜல்சக்தி திட்டத்தை பயன்படுத்துகின்றார்களோ தவிர ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மோடிஜி அவருடைய கனவாக மிகப்பெரிய திட்டமாக இருக்கக்கூடிய பைப்பை திறந்தா குடிக்கிற தண்ணி வரணும். இன்னைக்கு பைப்பை திறந்தா தண்ணி வந்தாலும் கூட அது குடிக்கிற மாதிரி இருக்கிறது இல்லை, அல்லது தண்ணி வர்றதில்லை, அல்லது சோர்ஸ்ல இருந்து சரியா கனெக்ட் பண்ணல. அதுவும் தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஜல்சக்தி திட்டத்தை பொறுத்தவரை முறைகேடு அதிகமாக நடந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக கூட இருக்கு. இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும். காரணம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய உறுப்பினர்கள் இல்லை, அக்கௌண்டபிலிட்டி இல்லை, கேள்வி யாரும் கேட்கறது இல்லை, செக் பண்றது இல்லை, ரிவ்யூ பண்றது இல்லை. ஆனால் ஜல்சக்தி திட்டத்தை பொறுத்தவரை தமிழகத்துல மாநில அரசினுடைய மெத்தன போக்குனால இது ஒரு ஃபெயிலியர் நோக்கி போயிட்டு இருக்கு. இதுதான் இதுதான் ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி.
சார், ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் உள்ள தொடர்பை எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் எப்பொழுதுமே தொடர்பு இருக்குன்னா, ஏன்னா எப்படி ஆன்மீகம் வந்து அறம் சார்ந்து இருக்க வேண்டுமோ அரசியலும் அறம் சார்ந்து இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் தொடர்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அரசியல்வாதிகள் வெறும் ஒரு கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், அதனால் நான் ஆன்மீகவாதி என்று காட்ட முயற்சிக்கின்றார்கள். அது உண்மையான ஆதிகம் இல்லை.
மதகுருமார்கள், நம்முடைய ஆதீனங்கள் அவர்களை பார்த்து அப்பப்போது அவருடைய அறிவுரைகளை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக நம்மை செம்மைப்படுத்தி கொண்டு ஒரு நேர்வழி பாதையில ஒரு ஆன்மீகம் தான் நடத்தும். அதாவது ஒரு அரசியல்வாதி என்பவன் மக்கள் பணிக்கு வரும் பொழுது அறநெறி பின்பற்ற வேண்டும் என்றால் எப்பொழுதும் ஆன்மீகம் இருக்க வேண்டும். ஆன்மீகம் எப்போ வருங்கன்னா சாது.
சார், கோயம்புத்தூர்ல தண்ணி கொஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இது கம்யூனிஸ்ட் கட்சியோடும் சேர்ந்து திமுகவும் சேர்ந்து சிறுவாணியிலும் சரி பில்லூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எந்த விதமான இதுவும் பண்ணலை அப்படிங்கிறத பிரச்சனையாக இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த பிரச்சனைக்கு என்ன?
கோவை மாநகரை பொறுத்தவரை குறிப்பாக இங்கே தண்ணி பிரச்சனை நார்மலா வரவே கூடாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆறுகள், இங்க இருக்கக்கூடிய குளங்களாக இருக்கட்டும், காலம் காலமாக எப்பொழுதும் கூட தண்ணீர் என்று சொன்னால் கோவை என்கின்ற ஒரு நிலைமை தான் இருந்துச்சு. ஆனால் சமீப ஆண்டுகளாக நிர்வாக திறமையின்மை அதனுடைய சாட்சியாக கோயம்புத்தூர்ல குறிப்பாக மார்ச் ஏப்ரல் மாதம் வரும் பொழுதெல்லாம் தண்ணீர் பற்றாக்குறை தலைவிரித்தாடுகிறது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இப்பவே தண்ணீர் பிரச்சனை வந்து பெரிய அளவுக்கு போக ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை சிறுவாணி, பில்லூர் இரண்டு திட்டத்தின் மூலமாகத்தான் மக்களுக்கு குடிநீர் கிடைக்குது. அது குறிப்பாக சிறுவாணி. இன்னைக்கு சிறுவாணி அணை பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி இருக்கக்கூடிய அணையில பதினெட்டு அடி தான் தண்ணி இருக்கு இன்னைக்கு நிலவரப்படி. பில்லூர் வந்து நூறு அடி இருக்கக்கூடிய அணை மட்டத்துல அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து அடி தண்ணி இருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த பில்லூர் ஒன்று இரண்டு மூன்று திட்டத்துல கிட்டத்தட்ட தினமும் நாற்பது கோடி லட்சம் லிட்டர் வெளியெடுக்கிறோம் தண்ணி. ஏன்னா பில்லூரை பொறுத்த வரைக்கும் பாசனத்துக்கும் பயன்படுத்துறோம், குடிக்கிறதுக்கும் பயன்படுத்துறோம். இந்த குறிப்பு எல்லாம் பார்க்கும் பொழுது மார்ச் மாதத்திலே இந்த நிலைமை பதினெட்டு அடி தான் தண்ணி இருக்குன்னா ஏப்ரல் மாசம் நினைச்சு பாருங்க. இதற்கு வந்து கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டுகளாகவே இதை சரிவர கையாலாகாம குடிநீர் வசதிகளை வந்து மேம்படுத்தாம, குறிப்பாக ஏரி குளங்களை பதப்படுத்தாம, அதில் தண்ணீரை தேக்கி வைக்காம, குறிப்பாக இந்த வறட்சி காலங்களுக்கு தன்னை தயார்படுத்தாம மாநில அரசினுடைய அலட்சிய போக்கு வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர்ல எல்லா மக்களுமே அவதிப்படுறாங்க. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை குடிக்கிற தண்ணி இன்னைக்கு வருது. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை. பக்கத்துல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசு அந்த சிறுவாணி தண்ணீர் வரக்கூடிய அவங்களுடைய பகுதியில் கேரளாலேருந்து உற்பத்தியாகி வருது. அங்கே அணை கட்டுவதற்கான முயற்சி எடுத்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பணிகளை நடத்தி முடித்திருக்கின்றார்கள். தொடர்ந்து இதற்கு எதிராக நம்ம குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனா மாநில அரசு மௌனம் காக்குது. ஏன்னா இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க, அதை எதிர்த்து பேசுவதற்கு இவர்கள் தயாராக இல்லை. ஆனா இன்னைக்கு நிலைமை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. உடனடியாக மாநில அரசு கண் விழித்து கொண்டு வேகமா பேசி நிலைமையை சரி செய்ய வேண்டும். இல்லைன்னா ஏப்ரல் மாசம் இன்னும் அபாயகரமாக, இன்னும் மே பத்தி நீங்க பேசவே வேண்டாம், ரொம்ப அபாயகரமா போயிடும். இன்னைக்கு வரலாறு காணாத குடிநீர் பிரச்சனை கோயம்புத்தூர் நகரத்துல இன்னைக்கு இருக்கு. வரலாறு காணாத பிரச்சனை. இப்ப பாசன பிரச்சனையும் கூடவே வரப்போகுது. ஏன்னா பில்லூர் டேமுடைய அணைமட்டம் குறைய குறைய ஒன்று இரண்டு மூன்று பில்லூர் திட்டம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் கூட தலைவிரித்தாக போகுது. அதனால எங்களுடைய வேண்டுகோள், மாநில அரசு உடனடியாக முழித்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுதே காலம் கடந்து விட்டது. இதை சரி செய்வதற்கான எல்லா முயற்சியும் போர்க்கால நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா தேர்தல் நேரம் என்பதற்காக மாநில அரசு மெத்தனமாக இருப்பார்கள். ஏன்னா எல்லாருமே அந்த model code of conduct, election வேலையின் அதிகாரிகளும் பெருசாக கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னைக்கு தேர்தலை விட முக்கியமான பிரச்சனை கோயம்புத்தூருடைய குடிநீர் பிரச்சனை. அதற்கு தீர்வு கொடுக்க வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கு. அவர்கள் உடனடியாக தலையிட்டு இதை சரி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
ஒவ்வொரு தடவை மத்திய அரசு நிதி ஒதுக்குது சார் தூர்வாரதற்குன்னு சொல்லி, அந்த நிதிகள் சரியான முறையாக சரியான த நிலத்தடி நீர் மட்டம்.
அதான் பிரச்சனைங்கண்ணா. பிரச்சனையே ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மத்திய அரசு குறிப்பாக நீர்மட்டத்தை உயர்த்துவதற்காக எல்லா வேலைகளும் செய்யறாங்க. நமக்கு தெரியும், ஆஹ் முதலமைச்சராக அப்ப இருந்த திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய முதல் ஆட்சியில நூறு நாள்ல ஒரு லட்சம் குளம் வெட்டினாங்க. மக்களை எல்லாம் சேர்த்து நூறு நாள்ல ஒரு லட்சம் குளங்கள் அந்தந்த கிராமத்துல வெட்டினாங்க, ஒரு மக்கள் மூமெண்டா. அப்ப குஜராத்தினுடைய நீர்மட்டம் பார்த்தீங்கன்னா இதனால் பதிமூன்று மீட்டர், தேர்ட்டீன் மீட்டர் வந்து குஜராத்தினுடைய நீர்மட்டத்தை அப்ப இரண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி காலத்துல இருந்தபோது உயர்த்தி காட்டினாங்க. எதுக்குன்னா எந்த அளவுக்கு குளங்கள் வெட்டுறீங்களோ, எந்த அளவுக்கு மராமரத்து பணிகள் செய்கின்றீர்களோ அந்த அளவுக்கு தண்ணீர் தேங்க தேங்க நீர் மட்டம் உயர ஆரம்பிக்கும். அது வந்து குஜராத் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். இன்னைக்கு அதே முறையை இந்தியா முழுவதும் ஃபாலோ பண்ணணும்னு நம்முடைய பிரதமர் விரும்புறாங்க. குறிப்பாக இந்த மராமரத்து பணிகளுக்கு நம்முடைய மத்திய அரசு ஆயிரக்கணக்கான கோடிகள் ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த மராமரத்து பணிகள்ல பார்த்தீங்கன்னா ஏரி, கால்வாய் தூர்வாரணும். குறிப்பாக கடைக்கோடி பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு, விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் போறதுக்கு முயற்சி எடுக்கணும். குறிப்பாக இந்த மாதிரி வறட்சி காலம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மார்ச், ஏப்ரல், மே இந்த மூன்று மாத காலம் குடிப்பதற்கு நீர் வர வேண்டும் என்றால் மிச்சம் இருக்கக்கூடிய நாட்கள்ல அதை சரியா பதப்படுத்தி தூர்வாரி தண்ணீர் தேங்க தேங்க நீர் மட்டத்தை உயர்த்தணும். இன்னைக்கு எந்த முயற்சியுமே எடுக்கல. நீங்க பாத்தீங்கன்னா மாநில அரசு அதுல ஒரு பெரிய பூஜ்ஜியம் தான். எந்த விதமான முயற்சியும் நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு எடுக்காதனால ஒரு ஒரு ஆண்டும் தண்ணீர் பிரச்சனை, வறட்சி என்பது போன ஆண்டை விட பத்து சதவீதம் அதிகம், அடுத்த ஆண்டு இப்ப விட பத்து சதவீதம் இருக்கும். அதற்கு வந்து ஒரு கிளாசிக் உதாரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குறிப்பாக தண்ணீர் தட்டுப்பாடு கடந்த மூன்று நாட்களாக பேசும் பொருளாக இருக்கிறது.
சரி, இப்போ இந்த ஜல்சக்தி இன்கம் நம்ம திட்டம் வச்சிருக்கோம் சார், அந்த திட்டம் கூட இங்கே கோயம்புத்தூர்ல ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு சீசன் வருது சார். குளம் குளம் குளங்கள்.
ஆனா காரணம் என்னன்னா, இந்த ஜல்சக்தி திட்டத்தினுடைய மிக முக்கிய நோக்கம் என்னன்னா, குடிக்கிற நீர் வந்து குழாய் மூலமாக வீட்டிற்கு சுத்தமான குடிநீர் வரணும் அப்படிங்கிறத நோக்கம். ஆனா எப்படி கொடுப்பீங்க? ஸோ சோர்ஸ்ல இருந்து ஜல்சக்தி திட்டம் என்பது சோர்ஸ்ல இருந்து, அதாவது ஆரம்பத்திலிருந்து ஆர்ஜின் பாயிண்ட்ல இருந்து தண்ணீரை கரெக்டாக கொண்டு வந்து டேங்க்ல ஸ்டோரேஜ் பண்ணி அது பைப்பு மூலமாக கொண்டு வந்து சுத்தமான தண்ணீரை கொடுக்கணும். ஸோ ஜல்சக்திங்கிறது எண்டு பாயிண்ட்ல வரக்கூடிய குடிக்கிற தண்ணி இல்லைங்கன்னா ஆரம்பத்திலிருந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் முழுவதுமாக பார்க்கக்கூடியதான் ஜல்சக்தி திட்டம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதை ஆட்சியாளர்கள் இதன் மூலமாக கமிஷன் அடிப்பதற்கு மட்டும்தான் ஜல்சக்தி திட்டத்தை பயன்படுத்துகின்றார்களோ தவிர ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மோடிஜி அவருடைய கனவாக மிகப்பெரிய திட்டமாக இருக்கக்கூடிய பைப்பை திறந்தா குடிக்கிற தண்ணி வரணும். இன்னைக்கு பைப்பை திறந்தா தண்ணி வந்தாலும் கூட அது குடிக்கிற மாதிரி இருக்கிறது இல்லை.
அல்லது தண்ணி வர்றதில்லை, அல்லது சோர்ஸ்ல இருந்து சரியா கனெக்ட் பண்ணல. அதுவும் தமிழகத்துல பார்த்தீங்கன்னா ஜல்சக்தி திட்டத்தை பொறுத்தவரை முறைகேடு அதிகமாக நடந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலமாகவும் கூட இருக்கு. இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும். காரணம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய உறுப்பினர்கள் இல்லை, அக்கௌண்டபிலிட்டி இல்லை, கேள்வி யாரும் கேட்கறது இல்லை, செக் பண்றது இல்லை, ரிவ்யூ பண்றது இல்லை. ஆனால் ஜல்சக்தி திட்டத்தை பொறுத்தவரை தமிழகத்துல மாநில அரசினுடைய மெத்தன போக்குனால இது ஒரு ஃபெயிலியர் நோக்கி போயிட்டு இருக்கு. இதுதான் இதுதான் ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி.
சார், ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் உள்ள தொடர்பை எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் எப்பொழுதுமே தொடர்பு இருக்குன்னா, ஏன்னா எப்படி ஆன்மீகம் வந்து அறம் சார்ந்து இருக்க வேண்டுமோ அரசியலும் அறம் சார்ந்து இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் தொடர்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அரசியல்வாதிகள் வெறும் ஒரு கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், அதனால் நான் ஆன்மீகவாதி என்று காட்ட முயற்சிக்கின்றார்கள். அது உண்மையான ஆதிகம் இல்லை. மதகுருமார்கள், நம்முடைய ஆதீனங்கள் அவர்களை பார்த்து அப்பப்போது அவருடைய அறிவுரைகளை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக நம்மை செம்மைப்படுத்தி கொண்டு ஒரு நேர்வழி பாதையில ஒரு ஆன்மீகம் தான் நடத்தும். அதாவது ஒரு அரசியல்வாதி என்பவன் மக்கள் பணிக்கு வரும் பொழுது அறநெறி பின்பற்ற வேண்டும் என்றால் எப்பொழுதும் ஆன்மீகம் இருக்க வேண்டும். ஆன்மீகம் எப்போ வருங்கன்னா சாது.
சார், கோயம்புத்தூர்ல தண்ணி கொஞ்சம் தலைவிரித்து ஆடுது.